என்டெக் Texture World 20 வருஷமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பில்டிங்கோட பில்டிங் சொல்யூஷன் எல்லா மெட்டீரியல் இருக்கு. வாட்டர் ப்ரூஃப் இந்த கேரளால தான் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. இந்தியாவில் விட்டு எல்லா இடத்துலும் நம்ம மெட்டீரியல் அனுப்பிட்டு இருக்கு. விபோர்டு அந்த மாதிரி concrete, light weight concrete, ceramic water proof, texture இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கு. 20 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்கு. டெக்ஸ்டர்ல கலர் ஃபேட் ஆகாது. ஏன்னா வந்து ஸ்டெயினர் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நம்ம கேரளத்துல இருக்கு. கேரளத்துல கம்பெனி இருக்கு வச்சிருக்கு. கேரளத்துல ப்ரொடக்ஷன் வச்சுட்டு இருக்கு. இங்க சென்ட் மைக்கேல் சர்ச், அந்த மாதிரி ஏவி ப்ராப்பர்ட்டி, காந்திபுரம் சர்ச், நிறைய சர்ச்சை நம்ம பண்ணிருக்கு. போதுமா? ஃபர்ஸ்ட் ஷாப் வந்து நம்ம கேரளா வச்சிருக்கீங்க. ரெண்டாவது ஷாப் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்ணிருக்கு. ஃபாத்திமா சர்ச் பக்கத்துல. டூல்ஸ், அது டெக்ஸ்டர் பண்ண டூல்ஸ், டெக்ஸ்டர் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வச்சிருக்குங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு வந்து டாமினஸ் பண்ண எல்லா வீட்டிலும் இருக்கிற இப்போ பிரச்சனை தான் டாமினஸ். டாமினஸ் வந்து டாமினஸ் வராமல் இருக்கிற மெட்டீரியல் நம்ம வச்சிருக்குங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து 25 மெட்டீரியல் நம்ம ஒன்று இருக்கு. என்னமோ என்ன தேவை இருக்குமோ அந்த மெட்டீரியல் செஞ்சு கொடுக்கறதுக்கு கூடி நமக்கு சயின்டிஸ்ட் இதெல்லாம் வச்சிருக்குங்க. நம்ம கம்பெனி வச்சிருக்கு. ஓகே, கோயம்புத்தூர் எல்லா ஏரியா நம்ம சப்ளை பண்ணி கொடுக்கும். இன்னும் ஏஜென்சி அதுக்கு வந்து நம்ம அது போட்டு கொடுக்க தயாரா இருக்கு.
வணக்கம் சார். நான் இவர் சார்கிட்ட வந்து பால் சார் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸாக டச்சில் இருக்கேன். நான் சிவில் ஒர்க்கர் தான் பண்ணிட்டு இருக்கேன். இது இல்லாததுக்கு நான் டைல்ஸோட டீலராக இருக்கேன். எகன் மெட்டீரியல் ஏஜென்சி, என்னோட ஏஜென்சியில் இவரோட மெட்டீரியல் இவரோட பர்ச்சேஸ் எடுத்து பண்ணியிருக்கேன். லாஸ்ட் 3 இயர்ஸ்ல இவரோட மெட்டீரியல் கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடத்துல நான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வரலும் எந்த ஃபால்ட்டும் வந்தது கிடையாது. அவர் சொன்ன மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுக்குறாரு, செஞ்சு கொடுக்குறாரு. நம்ம கொடுக்குற கேட்ட டிசைனிங் கொடுக்குறார். அதே மாதிரி கலர் அட்ராக்ஷன், அதே மாதிரி வாரண்டி 20 இயர்ஸ் கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி 3 இயர்ஸ்ல எனக்கு எந்த விதமான ஃபால்ட்டும் வந்ததில்லை. இப்போ வரலும் is good material, good person. அவரோட தம்பி இன்னைக்கு வந்திருக்காரு கோயம்புத்தூருக்கு இந்த பிசினஸ்க்காக. கண்டிப்பா அவரும் சிறந்து வர்றதுக்கு, மென்மேலும் வர்றதுக்கு கண்டிப்பா வாழ்த்துக்களோட அவங்களோட வளர்ச்சியும் சேர்ந்து வளர்ற வாழ்த்துக்கள்.
ஓகே, பேர் சுரேஷ்குமார். நான் எம்எஸ் இன்ஜினியரிங் இருக்கிறேன். நான் நிறைய கன்சல்ட் பில்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இது அதிக நாட்களா வந்து இதெல்லாம் நம்ம திருச்சூர்ல இருந்து தான் இந்த ப்ராடக்ட் ஆன்டெக் வால் ஸ்ட்ரக்சர் வந்து திருச்சூர்ல இருந்து தான் வந்துட்டு இருக்குது. அப்ப நான் ரொம்ப நாளா வந்து இங்க கோயம்புத்தூர்ல நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்குமே. சார்கிட்ட சொன்னேன், இங்க ஒரு புது பிரான்ச் வந்து ஓபன் பண்ணி இது வந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொன்னேன். ஆனா மெட்டீரியல் வந்து நம்பர் 1 மெட்டீரியல் இது. ஃபர்ஸ்ட் ஜோசப் சென்ட் ஜோசப் சர்ச்சு, அப்புறம் அவிலா கான்வென்ட், அப்புறம் கோவைப்புதூர்ல வந்து நிறைய சைட்ஸ்கள் பண்ணிட்டு இருக்கு. வாளையாறு, எட்டிமடை, பாப்பம்பட்டி, மதர் டே ஸ்கூலு, அப்படி நிறைய சென்ட் மேரி ஸ்கூலு, அப்படி நிறைய ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கு. நம்பர் 1 குவாலிட்டி மெட்டீரியல் இது. 20 வருஷம் வாரண்டி கொடுக்குற மெட்டீரியல். நல்ல நம்ம ஒரு கஸ்டமர்ஸுக்கு வந்து நல்ல கேரண்டியா சொல்லி ஒரு புரிய வைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல். அதனால எல்லாரும் இந்த ஆறுமுக ரோட்ல இருக்கிற ஆன்டெக் வால் ஸ்ட்ரக்சர் நியூ ஷாப்புக்கு வந்து எல்லாரும் வாங்க, விசிட் பண்ணுங்க. உங்களுடைய உதார்த்தமான எல்லா உதவிகளும் எங்களுக்கு கொடுங்க. மேலும் இந்த மெட்டீரியல் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்க. மிகவும் நல்ல வண்டர்ஃபுல் மெட்டீரியல். Thanks Lord.